உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் உள்ள பரியேலியின் பரதாரி பகுதியில் கல்லறைக்கு அருகில் மரத்தடியில் தூங்கிக் கொண்டிருந்த காய்கறி வியாபாரி ஒருவர் மீது சாக்கடை சுத்தம் செய்த குழுவினர் அந்த கழிவினை மேலே கொட்டியதால் அவர் உயிருடன் புதைக்கப்பட்டார். இந்த சம்பவத்தில் வியாபாரி மூச்சுத்திணறி உயிரிழந்தார். இது தொடர்பாக உயிரிழந்தவரின் தந்தை புகார் அளித்ததைத் தொடர்ந்து பரதாரி காவல்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரின் கூற்றுப்படி 45 வயதான சுனில்குமார் பிரஜபதி சாந்திநகர் பகுதியைச் சேர்ந்தவர். அவர் குடிபோதையில் இருந்ததாகவும் மரத்தடியில் ஓய்வு எடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அப்போது அங்கு வந்த நயீம் தலைமையிலான தூய்மை பணியாளர்கள் குழு அவர் மீது சாக்கடை கழிவுகளை கொட்டியுள்ளனர். இதனால் பிரஜபதி உயிருடன் புதைக்கப்பட்டுள்ளார். தனது மகனை காணவில்லை என்று தந்தை தேடுதலில் ஈடுபட்டபோது அவரது உடல் அப்பகுதியிலிருந்து அருகில் இருப்பவர்களின் உதவியுடன் மீட்கப்பட்டு இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு பிரஜபதியை அழைத்துச் சென்றபொழுது அவர் உயிரிழந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.